ஏன் கத்தி கதில விட்டேன் சாமி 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 சாராயத்தை ஊத்து
சாராயத்தை ஊத்தி என்னத்தை மாத்து.
தண்ணி தட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா புடி தொட்டதால புதி கண்டு போனு ஊறுகாய கொண்டா உன்னைக்கு தொட்டுக்கிறேன்.
சுட்டி தொட்டதாலே புதியது போனே உருகைய கொண்டா உன்னைக்கு தொட்டுக்கிறேன்.
அடடரமும் வந்தாராக வரு கொண்டா இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா.
அடடாரம்பு வந்தாராக வரு கொண்டா இதுவும் பத்தாதமா கொண்டாடி கண்டா.
மகாராஜா பிள்ளை கேட்டு இங்கே பாடுடா கையில பார்த்து கோப்ப தள்ளாடு காசிரிந்தாலே கண்ணீர் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
கண்ணு குட்டினா
காப்பி இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து மூக்கு வழி வந்தா முத்திர தண்ணி இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊத்தி சுதி கொஞ்சம் ஏத்தி முக்கு வழி வந்தா உத்தரத நிறுத்து.
எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பாடு இன்னைக்கு அப்பா முத்து கச்சேரி கேளு.
எனக்கு ரகம் இல்லாத பட்ட பாடி இன்னைக்கு தப்பா முத்து கட்டேருக்கு.
ஒரு ராக சமாரி மானம் போச்சு யாரும் போகாது ரோசம் பார்த்தாலே போதை வந்தாரா.
வாழ்க்கையிலே
கஷ்டப்பட்டு வந்தவனுக்கெல்லாம் இந்த இடம் நல்ல
இந்த இடம் அந்த இடத்தா ஆடாத மனையில் ஆட வைத்தேன்.
பாடாதவனையும் பாட வைக்கும்
ஆடி ஆடி
அடியும் விழுந்தா அழுதா வலிக்காது வலிக்காது வலிக்காது.
விளக்கேத்தி விளக்கேத்தி வெள்ளிக்கிழமை.
விளக்க மாறி புதிய போது நம்ம நிலமே. இப்படியே பாடிக்கிட்டு அப்புறம் விளக்க மாதிரி புஞ்சு வேறு வீட்டுல ஏதோ ஒரு காரணம் குடி குடின்னே கிடக்காதீங்க. அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, சிறப்புரையை முடிச்சுக்கிட்டு நான் இந்த இங்கே மூணு கேமரா வச்சுருக்கோம்.
இத்துடன் இந்த
காலையில் ஏலத்துக்கு விட்டுருவோம். மூணு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
ஏன் ஏலத்துக்கு எப்போ எடுத்துட்டு போக சொல்ல வேண்டியதானே?
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரும் இல்லை, நீங்க பாட்டு கழட்டிட்டு போகலாம்.
யார் யார் வைத்த பிள்ளை எப்படி விட்டுவிட்டு போயிருக்காங்க பாதரக்குடியில் பேக்கோடு இருக்குது, சார்ஜரு எல்லாமே இருக்குது. தலைக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா என்கிட்ட காசை கொடுத்துவிட்டு இந்த மூணையும் நீங்கள் கொண்டு போங்க.
நீங்க ஏன் இரநூத்தம்பது ரூபா எங்கள்கிட்ட நூறு நூறுரூவா கொடுத்துட்டு மூணு எடுத்துட்டு போங்க.
முந்நூறுரூவா வேண்டாம், தயவு செய்து தலைக்கு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிருங்க.
எல்லாம் வேண்டாம், இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும்.
இந்த பாட்டியெல்லாம் ஏன் இப்போ இப்போதான் எந்திரிச்சு உட்காருது ஏன்னு கேளு.
ஏன் ஏன் இந்த இது மகளிர் அணி
நாங்கள் உட்காந்துருக்க ஆயாலா தலை மகளிர் அணியெல்லாம் ஏன் இது தலையில் எந்திரிச்சோம்னா நாரதர் நம்மள்ட்ட எதுவும் கேள்வி கேள்வி கேட்பேன் போல இருக்கு அப்படின்னு அந்த ஆயாலாம் அவ்வளோ நேரம் படுத்து கிடந்துச்சு.
ஏன்
ஏதோ ஒரு காலம் எல்லாத்தையும் தான் காணும்.
என்ன காணா
செல்ல காணுமா?
செல்ல காணமாடா, சின்ன மானமா செல்ல காணமா. யார் அவர், எதற்காக வந்தார், என்ன விஷயம்? ஆனா பாட்டு பாரு.
தம்பி கோவப்படாத, காலையில சீட்டு காசு கட்டணும்.
என்ன தம்பி, நான் கோவப்பட மாட்டேன். எதுக்குடா கண்ட கண்ட ஆளுகள் கண்ட கண்ட ஆளுகள் சொன்னேன்டா.
அதே நானே காலையில பணம் கட்டணும்.
ஆ கண்ட கண்ட நாய் நான் சொல்ல போறேன்.
இதை பிடிச்சிருவாங்க.
இல்லை பெரிய வெனை.
மயிரா
ஏய் நான் எங்கேயா மயிருன்னு சொன்னேன், வெனேன்னு தான் சொல்ல வந்தேன்.
தானே சொல்ல வந்தேன்.
பாட்டு பா தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு. ஜேசுதாஸ் பாடினது ரெண்டே ரெண்டு பாட்டு தான் அடிப்பாட்டு. ஒன்று தண்ணி தொட்டி, இன்னொன்று வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள. ரெண்டு பாட்டு தான் பாடினாரு. அதுலேயும் பாரு இளையராஜாவோட பெருந்தன்மை, சங்கீத ஞானஸ்தன். அவருக்கு இந்த டப்பா பாட்டுல ஒரு ராகம் அந்த எவ்வளவு பெரிய இடமெல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு இளையராஜா மிகப்பெரிய ஜாம்பவான். அவர் காப்பிரைட் கேட்கறதுல தப்பே கிடையாது.
காப்பி கேட்கிறாரா?
காப்பிரைட்டா அவர் பாட்டை வச்சு தானே இப்ப போட்டுருக்காங்க.
கண்டிப்பா
ஏன் அவன் சொந்த பாட்டுல போட்டு இளையராஜா பாட்டு இல்லாம போட்டு புது புது படங்கள்ல இளையராஜா பாடல் இல்லாம எத்தனையோ பாட்டு போடுறாங்க. எல்லா பாட்டும் கைதட்டல் வருதா?
இல்ல
ஆனா இளையராஜா பாட்டு வரும்போது மட்டும்தான் எல்லாம் கைதட்டுறாங்க. மிகப்பெரிய ஜாம்பவான். இசை தென்றல் வைப்பாங்க, ஓஞ்சிரும். இசை புயல்னு வச்சிருவாங்க, காத்தடிச்சு ஓஞ்சிரும்.
போஞ்சு போச்சு.
ஆனா ஞானிங்கிற பட்டம் யாருக்கு கொடுப்பாங்கன்னா அது மிகச்சிறந்த இசை சித்தனுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ
அப்பேற்பட்ட பட்டம் இளையராஜா கொடுத்துருக்காங்க. அது பாரு யார் கொடுத்தது தெரியுமா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா கொடுத்தாரு. இந்த பட்டம் எத்தனையோ இசைக்கலைஞர் இருக்காங்க, இளையராஜாவுக்கு மட்டும் அந்த பட்டம் ஞானி. மிகச்சிறப்பு, மற்ற மகிழ்ச்சி. ஏதோ ஒரு காலம் யார் அவர்?
வர்றவரே.
இவர் சித்தரா ஞானியா இல்ல மகேந்திர சிங் தோனியா?
ஆ
எந்த யாரா இருந்தா என்ன உங்களுக்கு என்ன?
கோயிலுக்கெல்லாம் பணம் நிறைய வசூல் பண்றாரு.
யாரு இவர் மட்டும் தான் கொடுக்குறாரா?
ஆ
நீங்க கொடுக்குற அன்பளிப்பெல்லாம் நானும் காலையில பிடிச்சேன். நீ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குற, நான் டெய்லி கொண்டு போய் கொடுத்துட்றது.
ஆ எங்க?
பன்னெண்டு மணிக்கு முன்னாடி அப்படியே கடையை சாத்திட்டு அனாதையாக உட்காந்துருப்பாங்க.
ஆ
சைஸா அந்த சந்துக்குள்ள கொடுத்து அவனை பார்த்து வா நூற்றி இருபது எழுபத்தஞ்சு ரூபா போட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்னா சும்மாவா? அவனுக்கு எழுபத்தஞ்சு ரூபா தானம் பண்ணுறான்.
ம்
அங்கே சைடிஷு பார் திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த இருபது ரூபா தான் இருக்கு அந்த கப்பு சுண்டல், நாற்பது ரூபா கொடுத்து வாங்குறோம்.
ஆ ஆமா அவனுக்கு
பார்ல வேலை பார்க்குறவனுக்கு தானம் பண்ணுறான்.
ஆ
எவ்வளோ தானம் பண்ணுறான்? நீ மாசத்து ஒரு நாள் தான் கொடுக்குற, நான் டெய்லி தானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் வயிறெல்லாம் வெந்து போய் ஆஸ்பத்திரிக்கு போவ.
ஆ அங்கே நரசம்மாவுக்கு தானம் பண்ணுறோம்.
ஆ
ஏய் நாசமா
டாக்டர் டாக்டர் ஏன் தெரியுமா ஸ்டெதஸ்கோப் இங்க வச்சு வச்சு பாக்குறாரு?
டாக்டர்
காசு கீசு கொண்டு வந்திருக்கானா, ஓசியில மங்களம் பாடிட்டு போயிடுவானா என்னன்னு செக்கப் பண்றாங்க, வேற எதுக்கு வச்சு பாக்குறாரு.
பா
இரியா நாரதரை விடு விடுன்னு சொல்லிட்டு எங்கேயும் அவருக்கு பெரிய போய் படுத்துட்டாரு அவரு. இங்க இல்லப்பா, எங்க ஜெனரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாரு சித்தப்பு. யார் அவர்? வரட்டும் பார்க்கலாம். மண்ட மேல கொண்ட போட்ட சாமி அரியா.
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா?
நீங்க தான் போங்கய்யா, போதும் கிளையில போய் ஆட்டின போதும் போயா.
பெட்டிக்காரன், இந்த மகாபாரத யுத்தம் ஏன் வந்துச்சு தெரியுமா?
ஆ ஏ
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா,
ஆமா,
எதுக்கு?
எதுக்கு
பங்கு, சொத்து பிரச்சனை.
பங்கு சொத்து பிரச்சனை.
பங்குக்கு சண்டை போடல, அவன் சங்குக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க.
சொத்து பிரச்சனையில இரா துரியோதன பங்கு கொடுக்காததுனாலதான் செத்தேன்.
ஆமா,
வாங்கின காசை பங்கு கொடுக்கறன்னு வச்சுக்க.
பங்கு போட்டனால சண்டை வந்துச்சா, இல்ல பங்குனால சண்டை வந்துச்சா, சங்குனால சண்டை வந்துச்சா?
ஏய், சங்குனால சண்டை வந்துச்சு.
நான் கேட்கறது பேர் சொல்லு.
என்ன
பங்கு இருந்தனால சங்கு சண்டை வந்துச்சா, சங்கு இருந்தனால சண்டை வந்துச்சா?
பங்கும் சங்கும் சேர்ந்ததுனால சண்டை வந்துச்சு.
அதெல்லாம் கிடையாது.
அப்புறம் வேற எதுக்கு?
பங்குக்கு சண்டை ஓடல, சங்கு ஊதுனா தான் இங்க போரே நடக்கும்.
அது வேற தம்பி, அதல்ல.
அப்ப சங்குக்கு சண்டை ஓட்டாங்களா இல்லையா? சரி, புராணம் பேசுனா ஒரு யதார்த்தம் வச்சுக்க.
இத கேளு.
இங்க வாரு, நீ நீ நான் ஊர்ல சொல்லிட்டு போவேன், நீ விட அடிச்சு விடுற கதையெல்லாம் கேட்டு இந்த கிழவியெல்லாம் எந்திரிப்பேன்.
விட்டேன்னு வச்சுக்க. என்ன இல்ல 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 உட்கார் பேசி என்ன பேசுவேன்?
இப்ப எந்திரிச்சு உட்கார்ந்து நம்ம எந்திரிச்சு உட்கார்ந்தோம்னா நம்ம எதுவும் கேள்வியில ஏப்பேன் போல இருக்கு அப்படின்னு பேசாம போய்
கேள்வி கேட்கறியா? கேள்வி கேட்ட தனியா பகுத்தறிவு பிறக்கும் வச்சிருக்க.
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, பழந்தது பழக்காத அனைத்து மனிதன் அதை பற்றி உம்முட பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நாட்டாய கலைவர்த்தாய
அங்க புழுதிப்பட அறிவால் நெய் பூசி சங்கை கீழ். என்ன பேச விடு. அங்க புழுதிப்பட அறிவால் நெய் பூசி சங்கை கீழ் இருக்கும் நக்கீரனோ என் கவி ஆராய்வு சொல்லத்தை வாதிட்டான்.
நாட்டு நாட்டாய கலைவர்த்தாய. அங்க கொஞ்சம் ஒரு உனக்குள்ள பெண்கள் செல்ல பண்ணாயா, இல்ல அந்த புள்ளைய நம்பரை வைத்தா நீ இலை தந்தா, இல்ல இன்ஸ்டாகிராம் ஐடியில ஜாயின் பண்ணிட்டாயா, இல்ல பேஸ்புக்ல என்ன கலெக்ஷன் பண்ணிவிட்டாயா, இல்ல லைவ் வீடியோ போட்டு காமிச்சாயா?
என்னடா ஏய் ஐயோ, இப்ப நீ என்ன பேசுன?
யாரிடம் பேசுகிறாய்?
பண்ணி யாருக்கு தெரியுமா?
யாருக்கு தெரியும்?
என்ன தெரியாத விஷயம் எல்லாம் பேசுறியா? அப்படி உனக்கு
ஏய் ஏய், இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தெரியாத விஷயம் பேசுறேன்னா அப்ப உனக்கு ஒண்ணும் தெரியல.
யாருக்கு ஒண்ணும் தெரியல.
அப்ப நீ சொல்லு.
என்ன செல்
அனைத்து அன்பு ரசிகர்களுக்கு கைதட்டி கைதட்டி பாராட்டிய அதுல கத்துங்க. என்னத்தா பேசாம இருக்கீங்க? எத்தா உங்களுக்காண்டி பேசிட்டு என்ன மகளிர் அணி
இந்த வாயில வந்ததெல்லாம் பேச்சா?
என்ன
நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இங்கு கொஞ்சி விளையாடும் மஞ்சள் மங்களுக்கு மஞ்சளை. இதுதான் கட்டபொம்மன் வசனம்.
யாரு? அது அது கட்ட அது ஐயோ, அதை இங்க சேர்க்காதையா.
நீ என்ன வசனம் பேசின? செல் நம்பர் கொடுத்தாயா?
நம்ம சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டவர்யா வீரபாண்டிய கட்டபொம்மை.
தெரியுது இல்ல?
அவர் வசனம் இல்லையா அது? அது இது என் சொந்த வசனம் ஐயா.
எது உன் சொந்த வசனம்? இப்படி வசனம் பேசக்கூடிய இந்த மனிதன் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாமா?
சாமி நான் தெரிஞ்சு கொள்ளலாமா?
உலகம் சுற்று வாலிபன்.
அது எம்ஜிஆர் படம்.
உலகங்கிறது பதினான்கு, அதையெல்லாம் சுற்றக்கூடிய நரத்திரை மூப்பை பிடி சாக்காடில் அந்த நாரத மகர்ஷி அழைப்பார்கள்.
ஓ சாமியார் மத்தியா சாப்பிட்டுல சோறு குளிரா இருக்கும், ஒரு வந்தக்காரன் ஒரு முகத்தில் தவக்களம் ஓடுவார் என்று.
காரண்டு பரவடைத்தாய் காலகத்தில் ஊர் பொழுது நீர் என்று பரவடைத்து எந்த வந்து மோர் என்று பேர் படைத்தாய் நான் காளமேகம்.
இப்ப இது எதுக்கு சொன்னீங்க?
இது எதுக்கு நீங்க பேசுனீங்க?
நீங்க எதுக்கு சொன்னீங்கன்னு கேட்டேன்.
நீங்க எதுக்கு பேசுனீங்கன்னு கேட்டேன்.
நான் அழகா உங்களை வரவேற்றிருக்கேன்.
அதனாலதான் உங்களுக்கு வரவேற்பு கொடுத்து நான் பேசியிருக்கேன்.
நான் பேசினா
நான் பேசுவேன்.
எத்தனை
எத்தனை?
சொன்னோட போயிருவேன்.
அங்க போக சொல்லல, உன் வாயில் இருந்த வார்த்தைகளை எடுத்து ஓதும் ஐயாங்க.
வாயிலெல்லாம் ஓதம் இருக்காது.
ஓதும் ஐயா.
ஏன் செவாலியாரு சார்ஜரா? இவன் வேற செவாலியாரு வாங்கிட்டு போடாங்க.
எத்தனை தெரியும் உனக்கு? உனக்கு எத்தனை தெரியும்? நூறு பேசு,
நூத்தி ஒண்ணு,
இருநூறு பேசுவேன், முன்னூறு பேசுவேன், நானூறு பேசுவேன், ஐநூறு பேசுவேன், ஆறுநூறு பேசுவேன், எழுநூறு பேசுவேன், எட்டுநூறு பேசுவேன், தொள்ளாயிரம் பேசுவேன், ஆயிரம் பேசுவேன்.
இரநூத்தி ஒண்ணு, முன்னூத்தி நானூத்தி ஐநூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஐ ஐநூத்தி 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 ஒண்ணு.
என்னடா வண்டி ஐநூத்தி ஒண்ணு நிக்குது?
அதுக்கு மேல எவனும் ஹெல்ப் எடுக்கல, எவனும் எனக்கு கல்யாணத்துல மொய்யே எழுதல.
ஏண்டா உன் மொழி எழுதுற கணக்கிழமா நான் கேட்டு இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு அங்கேருந்து கம்பனூர் எங்கேயா இருக்குன்னு கேட்டு கூத்தலூர்ல இருக்கேன் மாப்பிள்ளை நாடகம் பார்க்கறேன் கேட்டு.
கூத்தனூர்.
பேசாம இந்த குடோன்லயே பருத்தி முட்டை குடோன்லயே கிடந்திருக்கலாம் கூத்தலூர்ல. நாடகம் பார்க்க வர்றேன்னு என்னைய பார்க்க வந்துட்டு இங்க பொழந்து கிடக்கிறா பாரு.
இங்கே பேச பார்க்கும் உன் திறமையை பார்க்கிறேன். ஏய் பேசியானா என்ன வேணாலும் பேசி பார்ப்போம்.
என்ன பேச சொல்ற? நான் எது வேணாலும் பேசுவேன்.
நான் எது வேணாலும் பேசுவேன்.
குண்டுள்ள எனக்குள்ள வரணும் வெள்ளி மூக்கடை விநாயகர் சரணம் சொல்லி பேசுவேன்.
அல்லல்வோம் வலிவினைவோம் அன்ன வீட்டில் பிறந்த போகா திருவள் குணமதிக மாமன செல்வ கணபதினு பேசுவேன்.
விநாயகன் திருப்பணி வேலமுத்திரன் காலமுத்திரன் விநாயகன் திருப்பணி சொல்லி பேசுவேன்.
ஐவர் சுடும் காடு ஐவர் கைவர் நடத்தி நாடு முந்தி வரந்துணை தேடும் மூலம் அடைந்து நான் விடுன்னு பேசுவேன்.
உள்ளம் கொலை மூலமே அலைந்தளத்தில் ஜீவனை சிவலிங்கம் சொல்லி பேசுவேன்.
திருட சக்கர செம்பு மைந்திரான் சகட சக்கர தாமராயன் அகட சக்கர வெண்மணி அவரை விகட சக்கர மெய்ப்பதில் போட்டுமே.
முத்தத்திர மத்தத்திர அத்திக்கிற சத்திச்சிர முத்துக்கிற முத்துக்கிற எழுதுன்னு சொல்லி பேசுவேன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு மாறாத நட்பும் தர வேண்டும் அபிராமி தாயேன்னு பேசுவேன்.
காக்கா கிணவுல கணக்கு நொடியில் பாக்க பாக்க பாப்பட தாக்க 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 தடைப்பட சொல்லி பேசுவேன்.
ஆய கலைகள் அறுபத்தி நான்கு உனக்கு என் உள்ளிருப்பார் என் உள்ளத்தில் இருப்பார் இங்கு வராது இருந்து பேசுவேன்.
முத்தத்தை காக்கா கிணவுல கணக்கு நொடியில் பாக்க பாக்க பாப்பட தாக்க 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 தடைப்பட சொல்லி பேசுவேன்.
வெள்ளை கை கொடுத்து வெள்ளை பணி கொண்டு வெள்ளை கமலத்தை வீட்டிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு சரியாசனமாக அமர வைத்த தாயேன்னு பேசுவேன்.
ஐயோ சசிரக சரணமனா சுத்தம் எங்கே விட கட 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 கடவுள கலக்கா சாமியா நீங்க பெரிய புடுக்கா பேச.
ஆடு மறிவேல் எமிசவன பாடுமணியை பணிகள் தேடும் கயமாமுகமனை செருவெளியாடும் தனியான சகோதரன் பேசுவேன்.
ஏய் துப்பா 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 துப்பா
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் இங்கிட்டு பாரு, என்ன போற குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் பேசுவேன்.
செல்வத்தில் செவத்தில செல்வத்துல எல்லாம் என் தலையில போட்டு இருக்காங்க.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபன் முதற்ற உலகம் என்று சொல்லுவேன்.
ஒழுக்க விழுப்பம் தரல, ஒழுக்க ஒழுங்கு முடிச்சு ஓப்பா போடுங்க.
யாதனை யாதனை நீங்க யாரோதல் அதனை அதை இறை என்று சொல்லுவேன்.
எப்ப யார் எப்ப அப்புறம் வைப்ப காண்பது அறிவு இருக்காங்க.
வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் என்பேன்.
அருதருது மானியராய் சாப்பிடுவது அந்த தரக்கு கிடைக்கிறதால எம்ஜி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருது இருக்காங்க.
ஏய் ஏய் கற்க கசடர கற்பது கற்றவை அதற்கு தகன்னு சொன்னானே.
அது நன்றி பாப்பா நன்றி நண்டு வாங்கி சாப்பிடுவோம் அன்னைக்கு நன்றி இருக்காங்க.
அரவ உருவாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமவாய் என்று சொல்லி பலமது மெனியாகி கருத்து முகங்களாலும் கரங்களில் பரண்டு ஒருத்தர் உதித்தல் சொன்னானே.
கர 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 கவலாதி கவலன் போற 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 முடியாது மாற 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 மாமியார் ஏறவே. சரி சரி
ஆலியார் பள்ளியடி எவன்கணிந்த வாலி வரையில் மலித்தாமே ஊழியான் பூனை புறமறுத்த பொருச்சில் பூட்டுவிட நான் அகலன் என்று சொன்னானே.
கொடுத்தா கொடுத்தா யாருக்காக கொடுத்தா உனக்கு பண்ணா ஊருக்கு என்ன கொடுத்தான்னு இருக்காங்க.
மங்கை ஒருவாகர் மணிமார் மாறுமே பொங்கு கலைந்த பொண்ணு திருச்சி திருக்கோல ஏறிய பாம்பை இறங்குன்னு சொன்னானே.
என் பேர் மலையப்பா இல்ல நினைப்பா இன்னும் நாலு சின்ன வடகப்பா இருக்காங்க.
உள்ள வழக்கிருக்க ஊரார் உதவிருக்க தள்ளி வழக்கதில் தான் பேசி என்னளவு கைகுடி என்று சொன்னானே.
நிலா நிலா ஒழிவா இல்லாமல் ஒழிவா மலை மீது எரிவா மல்லிகைப்பூ கொண்டு வா பாதி பழம் உன்னிடம் பாதி பழம் என்னிடம் இருக்காங்க.
ஆத்த சபை நூற்றி ஒருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்தி ஒரு ஆறு ஆறு என்று பாடினானே.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கு மாம்பழம் உங்களுக்கு வேணுமா எங்க கிட்ட வாருங்க இருக்காங்க.
உலகம் யாவையும் தாமுல வாக்கும் எவருக்கும் நீக்கும் நீங்க அகில விளையாட்டுக்கு பெருமிதம் தானே கவி சக்கரவர்த்தி.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு.
தண்ணி அழிந்ததனால் கங்கை திரும்பினால் பொன்னி கரையில் இருந்து போனால் என்று இன்னும் உணவு தாயை கடைகடக்கிறானே.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க. பாடி
காயமை இது பொய்யடாவிலும் காற்றடித்து வைத்த பையனா மாயவனால் குயவன மண்ணும் பாட ஓடான சொன்னானே.
ஒருவனுக்கு ஒரு கவி தெரியல என்றால் பக்கத்தில் இருப்பவன் மூடிக்கிட்டு சும்மா இருக்கு மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அவ்வை பிராட்டி கூறியிருக்கிறார்கள்.
வெங்காயம் சுக்கனால் வெந்தயத்தால் ஆவது வெங்காயம் சிறக்கை மங்காத சீரகத்தான் தீர்த்தனானே.
அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து வெங்காயம் இருக்கு வெள்ளை பூண்டு வியாபாரத்துக்கு போறீங்க. வா காய்கறி வந்திருக்கு, இயற்கை காய்கறி வந்திருக்கு, வா காய்கறி வந்திருக்கு.
ஊத்தை கொள்கையிலே மண்ணை எடுத்து உதிர
நான் மஞ்ச வண்டியில வியாபாரத்துக்கு போறீங்க யாரை உங்களை
ஊத்தை கொள்கையிலே மண்ணை எடுத்து உதரப்புள்ளியை உன்னை சேர்த்து வைத்துக் கொள்வன் மண்ணுமான வரைவட்டுக்கு நாளை பாம்பேன் நானே.
போடா சைக்கிள் உட்கார முடியாது. சரி பழைய மிச்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டிச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக்கு வாங்கிக்கிறேன், பழைய மயிர் இருந்தால் வாங்கிக்கிறேன், இருமுடி சபரி முடிக்கு முசி முடி வாங்கிக்கிறேன். நான் வியாபாரத்துக்கு போறேன்.
காயம் இது பொய்யடாவிலும் காற்றடித்து வைத்த பையனா மாயவனால் குயவன மண்ணுமான ஓடலாய் என்று சொன்னானே.
கருப்பு டப்பு கொடுக்குறோம், நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். கருப்பு டப்பு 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 உடையாது உடையாது ஓங்கி அடிச்சா உடையாது. கருப்பு டப்பு நூறு ரூபா.
பரபர மானதடி பறவையை வந்ததடி தரால ஏற்ப தானே படைத்தது தானே.
நல்லா இருப்பேன். நீ படுத்துக்கிட்டு சிரிச்சு நெஞ்சில என்னை எந்திரிச்சு உட்கார்த்தா முதல்ல சிரிக்கிறேன்னு சொல்லி நீ பாட்டுக்கு படுத்துக்கிட்டு பெப்ப பெப்ப ஏதாவது வள்ளி திருமணத்தை அர்ச்சந்திரா மாத்தி விடாத, உட்காந்துக்கிட்டு சிரி.
ஏய் தம்பி, இந்த மணி என்ன நீ பேசுன?
நீ சொன்ன இதெல்லாம் தெரியுமான்னு கேளு உன் மகளிர் மன்றத்துக்கு.
பதினெட்டு சித்தர்கள் அன்று பெருமையாக பாடி வைத்த ஒவ்வொரு பாடலுக்கும் காரணம் இருந்தது, பெருமை இருந்தது
நான் சொன்னதெல்லாம் தெரியும், அதனால சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
தம்பி. ஆனா நீ சொன்ன கவிதை ரெண்டு கவிதை மட்டும் மறக்க முடியல.
ஆ
மாற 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 மாமியால ஏறவா
அவன் ஏறினாலே உன்னால மறக்க முடியல.
சொன்ன வர்ற தப்பு சபரி. நீ வியாபாரம் பண்ற வேலையில இங்க வந்து வரீங்க நீ.
சரி, என்ன இங்க என்ன
இங்க என்ன வேலை? நீ வந்த என்னிடத்தில் உமக்கு என்ன வேலை?
எம்பிடத்துல உம்ப கண்ண வேலை
என்னிடத்தில் உமக்கு என்ன வேலை?
என்ன எப்படி உம்ப உம்ப
ஏய், உமக்கு என்ன வேலை? எனக்கு சொந்தமானது.
எமக்கு சொந்தம்.
ஆதாரத்தை நாம்
என்னத்த நல்லா இப்ப எங்கிட்டு திரும்பினாச்சு சிரித்தா எங்கிட்டு திரும்பி சிரிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியல. சிரிக்கிறியால இல்லை நக்கலை பண்றியான்னு தெரியலத்தா.
சிரித்து வாழ வேண்டும்.
பிறர் சிரிக்க வாழ்ந்தக்கூடாதா?
ஆ
அப்படி இந்த பாட்டு எனக்கு ஒத்து வராது சாமி.
ஏன்?
பிறர் சிரிச்சாதான் ஏன் பொழப்பு ஓடும்.
ஓஹோ, சிரிக்கணும்.
நீங்க
நாரத மகரிஷி.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
ம், பரவாயில்லையே, நான் தான் நாரதர்.
சத்தியமா நீங்க யாருன்னு உன் சொந்தக்காரங்களை பார்த்தேன் கோயிலூர்ல நாலு பேர் இருந்தாங்க.
ஏன் சொந்தக்காரங்க எப்படா கோயில் பார்த்த நீ
இதே மாதிரி வேஷம் போட்டு ராம ராமா ஆஞ்சநேயன்னு பிச்சை எடுத்துருந்தாங்க.
தம்பி? அப்படியா? இங்க என்ன பாருப்பா, ஒரு மனுஷனுக்கு உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், உண்ண உணவு. இந்த உண்ண உணவுங்கிற அவசியம் தேவைனால அந்த வசி பசிக்குது.
தண்ணி குடிச்சுக்காக்கா
குடிக்கிறது குடிக்கிறது
துப்பி கூடாது யார் மூஞ்சியில
அதை கிளப்பி விட்டுறாத. அப்ப நீ
இல்லை வச்சிருச்சு. இவங்க சாணம் குடிக்காம தண்ணி குடிக்க விட மாட்டாங்க.
வேஷத்தை போட்டுக்கிட்டு ராமா ஆஞ்சநேயா ராமா ஆஞ்சநேயா அப்படின்னு இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி பத்து ரூபா பணத்தை வாங்கி அதுல இந்த வயிறு வளர்ப்பதற்கு
ஏப்பா நீ பேசாம இருந்தாக்கா இருமல் வேற ஓவரா வருது, என்னன்னு தெரியல.
இறங்கி போய் பார்த்துட்டு வாப்போம்.
நான் டாக்டரா?
பார்த்துட்டு வந்து சொன்னியே, இங்க வச்சா காசு இருக்கா காசு இல்லையான்னு பாக்குறதுக்காகன்னு சொல்லியே. இப்படி பெருமைகள் பல இருக்காது. அதனால இடத்தை வந்திருக்க நாரத மகர்ஷி நம்ம இழைப்பார்கள் தம்பி.
நீங்க நல்லா பாடுறீங்க, நல்ல தெளிவான கருத்துல நிறைய சொன்னீங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி நல்ல விஷயம் நிறைய சொன்னீங்க.
சரி சரி, ஆமா.
அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கு உண்மையா?
எந்த பொம்பளைக்கு எமக்கடா தொடர்பு? நான் பிரம்மச்சாரிப்பா.
நல்லா ஆத்தா பேப்பரில் போட்டிருந்தாங்கல்ல,
என்ன போட்டிருந்தாங்க? எப்படி என்ன சொல்லுச்சு?
ஆயா தான் படிக்க சொல்லுச்சு. அந்த பொம்பளை நீ வச்சிருக்கேன்,
எந்த பொம்பளை நான் வச்சிருக்கேன்?
நீ போயிட்டு வா, நான் பேசிக்கிறேன். என்ன அவசரமாக போயிட்டு உனக்கு சிவபுரசம் தான் போயிட்டு வா, ஃப்ரீயாக டெலிவரி ஆகுது.
சூப்பர் சார். சரி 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 சரி.
ஆமாம், இப்போ தொடர்பு இருக்கா இல்லையா?
ஆ, என்ன என்ன உண்மை சொல்லாம சொன்னீங்கன்னா?
டிவி நிகழ்ச்சியில் வர போறியாம்ல?
ஏய்,
சீத்தம் இல்லை சொல்வதெல்லாம் உண்மை.
எதுக்கு? அதுக்கு எதுக்கு நான் போறேன்?
சாவித்திரியோட அவனுக்கு
ஒரு விஷயம் பேசினா அது விவரமா பேசுறியா? ஆமா சாவித்திரி.
ஒத்துக்குச்சு.
இதுல என்ன இருக்கு?
சரி, நான் ரெண்டு முட்டையை கேட்டு ஒத்துக்க மாட்டேன். சாப்பிட்டு தானே அவங்க வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா?
ஆமாப்பா, ஆள் இருந்தா ஆளுக்கு நமக்கு என்னப்பா?
சரி, நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்தாங்க. செவரு தாண்டி வர முடியாது, பேட்டை பிடிச்சி அழுத்த அடிச்சு விட்டாங்க.
யாருடா அது?
சாவித்திரி தானே கிழட்டு முடியாது.
ஆமா, எந்த சாவித்திரி? ஏய், கலெக்டர் முடியாது.
சாவித்திரி நீங்க எந்த சாவித்திரி சொல்றீங்க?
எந்த சாவித்திரி சொல்லு. நான் சொல்றது புராண முறைப்படி வரக்கூடிய சத்தியவான் மனைவி சாவித்திரி.
அந்த அந்த இவர் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரின்னு பார்த்தேன்,
எந்த நாட்டை சாப்பிட்டு போட்டுன்னு வச்சுக்க.
அதுக்கு தானே போயிருக்க. ஆமா, இப்போ அவங்களுக்கு பொம்பளை
சரி, மூன்று ராசியும் வெறுத்து மண்ணாசி பொன்னாசி பொருளாசி அறவே ஒழிச்சுட்டேன்.
சுத்தமாக பொம்பளை முப்பிரிவில்
முற்பிறவியில் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி அறுபது புள்ள.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல.
ஏய், என்ன வரல எதுக்குட? ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை ஒரு காரணம் தான், அறுபது பிள்ளைங்களுக்கு ஒரு காரணம் தான்.
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கா?
எந்த வீட்டுக்கும் போறதில்லை.
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி நீ.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கட்டி தாயாக பாவித்து முருகனுக்கு அட்சரமாக கொடுத்து அறுபது பிள்ளைகளை படித்து சுவாமிகளை படிக்கட்டுகளாக கொடுத்து இந்த உலகத்துல எல்லாமே மக்களுக்காக பெருமை அடைஞ்சு வைப்பேன். நான் ஆசையை வெறுத்துட்டேன்.
இப்போ பொம்பளை வெறுப்புண்டாயிருச்சு.
ஆமையா, அநேகமா இவன் இந்த கார்த்திக் ராஜா பையனாத்தான் இருக்கணும்.
அந்த நினைப்புண்டாகல உனக்கு.
எந்த நினைப்பும் நமக்கு வருவதல்ல. ஆசைகளை வெறுத்தேன்.
சரி, ஆசை இல்லையே, இந்த கத்தியை வச்சிருந்தவன் அப்படி அடிச்சுக்க சாமி, அப்பதான் லேடிஸ் பிரச்சனை வராது.
இந்த கட்டையை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருக்க. லேடிஸ் பிரச்சனைக்கு கட்டைக்கு சம்பந்தம் இருக்கு.
நீ என்ன
சப்தநாத கட்டை, அந்த நாராயணன் புகழை பாடுகின்ற பொழுது இசைக்கக்கூடிய சப்தநாத கட்டினதற்கு பெயர்.
கட்டியை வச்சு அடிக்கிறிய, புள்ளங்களோட புண்ணா என்ன போயிடாது.
கையில தான் அடிக்கிற எந்த இடம் புழங்குது புண்ணா போகுது.
கையில அடிக்கிற ரெண்டு கையிலையும் சோறு திங்கிற கையில அடிக்கிற, அப்புறம் பிய்யா அடிக்கிற.
இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ரெண்டு கையிலையுமே. ஏன்னா அவன் மாதிரி தோத்தா திங்கிறேன் நானு. காற்று மட்டும் உணவாக உட்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவன் நான்.
அப்படியா? மற்ற மகிழ்ச்சி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி,
இன்னும் இன்னொன்று கேள்விப்பட்டேன்.
இன்னும் என்ன கேள்விப்பட்ட?
சரி விடுங்க, அது ஏன் தேவையில்லாம
இது என்னன்னு சொல்லியா?
விடுங்க.
ஆனா சொல்றப்ப அதுக்காக சொல்லு.
பார்த்தா நீ வரணும் தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கேட்குறேன் பார்ப்போம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்,
நல்லா நாக்கா பிடுங்குற மாதிரி கேட்குறேன். வா உட்கார், நல்லா இருக்கு.
வா.
அந்த அப்புறம் உன் ஃப்ரெண்டோட போய் உட்கார். அந்த லீலாவதி தொப்புள்ள உடைய வாய வச்சாம்ல உண்மையா
யாரு
ஊரே சிரிப்பா சிரிக்குது.
யார் யாரு?
லீலாவதி தொப்புள்ள
ஆமையா,
என்ன விஷயமா?
ஒரு பெண் கர்ப்பமா இருக்கிற காலகட்டத்துல,
மாசமான பொம்பளைய கூட விடலை வத்தியா நீனு?
ஏய் விடல அப்படி முட்டையா சொல்லாத. அந்த கர்ப்பமா இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்லதா பார்க்கணும்.
எங்க எப்ப எந்த பொம்பளையாவது மாசமா இருக்க பொம்பளை டீ நல்ல விஷயம் கேட்குதான்னு பாரு.
இப்பதான்
வயிற்ற தள்ளிக்கிட்டு களி வெறும் டிவி சீரியல் தான் ஓடிக்கிட்டு கிடக்கு.
சரி, அதுல என்ன சொல்றாங்க அப்படி?
நல்ல விஷயம் நிறையா சொல்கிறாங்க சார். எப்படி மாமியாரை க்ளோஸ் பண்ணுறது? முதல் டைலாக் சீரியல் பார்த்தியா? அவளுக்கு கல்யாணம் நடந்துருமா மாமியார்? அப்படியே நடந்தாலும் அவளுக்கு முதராத்திரி நடக்க விட்டுருவேனா?
ஐயா,
அப்படியே நடந்து முடிஞ்சாலும் அவளுக்கு பிள்ளை பிறந்துருமா? பிறக்க விட்டுருவனா?
நீ கடை கொள்றதா என்னடா பெரிய கொடுமையா இருக்கு.
சந்தோஷம். இப்படி எல்லாம் காரணம் இருக்கிறது.
சத்திய சீரியல்னால நேற்று சண்டை வந்துருச்சு எனக்கு என் முன்னாடிங்க.
யாரும் இருக்கு? சண்டையெல்லாம் போடக்கூடாதுப்பா.
இல்லை, எப்போ வீட்டுக்கு போனாலும் சீரியல் பார்த்துட்டே இருப்பா. ஆம்பளைக்கு ப்ரெஷர் கூடுறது என்ன தெரியுமா காரணம்? பொண்டாட்டி பிரச்சனை எல்லாம் கிடையாது.
சரி.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சவொடனே சீரியல் ஓடிக்கிட்டு இருப்பார். அதை பார்த்தோடனே எல்லாருக்குமே ப்ரெஷர் ஆயிடும்.
ஏன் அப்படி என்ன காரணம்?
எனக்கே ப்ரெஷர் ஆயிடுச்சு. இருந்தாலும் முறைச்சிக்கிட்டு அலைவா அப்படின்ட்டு டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. அறுபத்தஞ்சு வயசுல ஒரு ஆள் வெள்ளையா நின்றுக்கிட்டு இருந்தேன். நான் உள்ளே போன உடனே சரி நம்ம பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்தலாம்னு, நிஷா ஏய் பாத்தியா அவங்க அப்பா மாதிரியே இருக்கார்ல அப்படின்னு இப்படி முறைச்சா. மறுபடியும் என்ன திரும்பி பார்த்தா இந்த ஆள் எங்கள் அப்பா மாதிரி. ஏற்கனவே அந்த சீரியல் அவன் லூஸா,
சரி,
நான் போய் உங்கள் அப்பா மாதிரி இருக்கானு, அப்போ எங்கள் அப்பனை நீ லூசுங்கிறியாங்கிறா.
ஆரம்பிச்சதுல பிரச்சனை.
நான் எதார்த்தமா சொல்ல, உங்க அப்பா மாதிரியே இருக்கிறாருல்ல, இவளை சந்தோஷப்படுத்தலான்னு சொன்னேன். எங்க அப் அப்ப எங்க அப்பனை லூசுங்கிறியாங்கிறா.
ஆமா, அந்த முன்னூறு நாள் நாடக மலையில நின்று நீ நான் வீட்டுக்கு போய் நீ வீட்டுக்கு போனீங்க, நான் வீட்டுக்கு போயிட்டேன். அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா வீட்டுல? காலைல சோகமா பேசினீங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, நாடகம் நின்று வச்சு சோறு வரீங்க, மாவருக்கு தோசை ஊற்றி கொண்டு வரேன்னா சரி கொண்டு வந்து இலையில போடுறீங்க, தோசை கண்ணன் கரையேறுன்னு இருந்துச்சு.
சரி. ஏன்?
என்ன அந்த கிரகத்தை கேட்க
ஆனா தோசை வெள்ளையா தான் இருக்கு, கருப்பா அப்படி இருக்கா?
ஏயா இவன் சீரியலை பார்த்துக்கிட்டே லூசு முண்டை தோசை கல்ல குப்பரைக்க போட்டு சுட்டுக்கிட்டு கிடக்கிறா. யார் வருவா? எனக்கு வந்துருச்சு கோவம். அவ எப்படி குப்பரைக்க போட்டு சுட்டாளா அதே மாதிரி அவளை குப்பரைக்க போட்டு உரியாட்டி
சரி, கோபப்படக்கூடாது, வாழ்க்கையில் சமாதானம்.
அடிக்கலாம் தான் போனேன். இல்லை அடிக்கலாம் தான் போனேன். எனக்கு ஒரு நாடகம் வேற இல்லையா,
வாய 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 குழப்பிட்டா ரொம்ப சந்தோஷம்.
ஒன்பது மணிக்கு அடிச்சுட்டோன்னு வச்சுக்க.
உள்ள இருக்க பொம்பளை பிள்ளைய பார்க்கணுமே.
ஒன்றிய தங்கை வள்ளி என் ஆளுக்கு இல்லை,
ஒன்னொன்று அழைத்து வா, உன் கிள்ளியை பார்க்க வேண்டும்.
இதோ அழைத்து வருகிறேன்.
குடியில.
வாமா. சொப்பனமாக.